லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ் பிரசன்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பேட்டையன் அக்டோபர் பத்து முதல் எங்கும் வர இருபத்தாறுல எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியா மிக தீவிரமான ஒரு போட்டியா தான் இருக்கும் எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும் அந்த கட்சி விஜய் கட்சியா இருக்க மாதிரி

இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்பவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன்

எந்த கட்சி வந்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதோ அவங்கதான் ஆட்சி அமைக்க முடியும் இதுதான் என்னோட கருத்து உங்களோட கருத்துல சொல்றோம் இருக்க வாய்ப்பு கேக்குறேன் இல்ல மும்முனை போட்டின்னு கட்சியா

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோட நான் இணைந்து செயல்படுவேன் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் பக்கத்தில் ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும்

இல்லை தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி வருது சார் கோட் படம் பார்த்தீங்களா ஏன்பட்ட ஃபீட்பேக் போயிட்டு இருக்கு உங்களுடைய ஃபீட்பேக்காக ஆர்வமாக எதிர்பார்க்குறோம் ஒரு ஃபேண்டசி ரசிச்சுக்கலாம் அடுத்த யார் படத்துல தலைமை நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட பார்வையில் யார் சார் இல்லை என்னோட பார்வை உங்களோட பார்வை ஒன்று தான் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இந்த டைரக்டர் துரை செந்தில்குமார் குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷா முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டு கொண்டிருக்கு இது வந்து ஒரு லெஜன் படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்ட் ஃபிலிம் ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட பட மூணாவது கட்ட படப்பிக்கு வந்து ஜார்ஜியாவில் இருக்கு அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிடு சார் சங்கத்திலேருந்து ஸ்ட்ரைக்குன்னு கொஞ்சம் இது பண்ணாங்க அனௌன்ஸ் பண்ணாங்க உங்களோட கருத்து எப்படி சார் இல்லை சங்கம் வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன் ரிப்போ இப்போ அரசுலாக போயிட்டு இருக்கு சார் உங்களோட தனிப்பட்ட கருத்து இருக்கு சார் இப்போ அது வந்து கேரள உயர் அது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு உயர்நீதிமன்றம் வந்து இதற்கு தக்க உத்தரவு பிறப்பிக்கும் என்று நம்புகிறேன் சார் விஜய் ஒரு சாரோட மாநாருக்கு இப்போ உங்களுக்கு அப்பிடல் மண்ட் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இல்லை அதை பற்றி இப்போ சிந்திக்கலாம் சார் இப்போ பாடி

இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரைசன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து பிளான் பண்ணி பொதுவாக வந்து நிறைய படம் எடுத்துகிட்ட பேர் தான் அடுத்தது பேர் சொல்ல மாட்டாங்க இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணது சீக்கிரம் இதை இது தேங்க் யூ ரைட் நன்றி நன்றி புரடக்ஷன்ஸ் சுபாஷ்கரண் பிரசன்ஸ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமென்றும்